தமிழக முதலமைச்சரை அங்கிள் என தவெக தலைவர் விஜய் உரிமையாக கூப்பிடுகிறார் என்றும் அப்படி அழைப்பது அவரது விருப்பம் என்றும் அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் வீடு வீடாக சென்று மக்களிடம் குறை கேட்கும் செயலில் ஈடுபட்ட அமைச்சர் மதிவேந்தன் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
முதலமைச்சர் வந்து எல்லா சின்ன குழந்தைங்களுக்கு அவர் தாத்தா, அவரோட இருக்கிற அவர் ஏஜில் இருக்கவங்களுக்கு அவர் ஃப்ரெண்டு, அதே மாதிரி அவர் பள்ளி போகிறவங்களுக்கு அவர் அப்பா, அது மாதிரி அவர் வந்து பல்வேறு எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அவர் தலைவர், தமிழக மக்களுக்கு வந்து அவர் முதலமைச்சர். இது மாதிரி வந்து எல்லா பல்வேறு முகங்கள் இருக்குது முதலமைச்சருக்கு. அது அவர் விருப்பம், அவர் உரிமையாக சொல்லிட்டு போறாரு. ஆனால் குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா, இன்னைக்கு அந்த பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வாக்குகள் மூலியமாக நம்ம 2026 தேர்தலில் தமிழக மக்கள் அதை நிரூபிப்பாங்க. மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த வெற்றியை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கண்டிப்பாக அதில் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த வெற்றியை மக்கள் அளிப்பார்கள். மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமையும்.